வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். இன்று ஒரு நகைச்சுவை கலந்த கதை ஒன்றை கொண்டு வந்துள்ளேன். எமனா இருந்தாலும் சரி, அது எவனா இருந்தாலும் சரி, மனைவிக்கு பயந்துதான் ஆக வேண்டும் என்பதை விளக்கும் நகைச்சுவை கதையை கொண்டுள்ளேன். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நமது TAMIL NANBAN சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி, வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் எமதர்மன் ஒருவன் பூமிக்கு வந்தபோது அழகான பெண் ஒருத்தி ஒரு குடத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வருகிறாள். அவளை பார்த்ததும் யமன் அவளின் அழகில் மயங்கி அவளை திருமணம் செய்து சிறிது காலம் பூமியில் வாழ நினைக்கிறார். யமன் மனதுக்குள் ஒரு மனசுக்குள்ள ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். மரணத்தை ஆட்கொள்ள வந்தவன் நான், ஆனால் இந்த அழகி என் மனதை ஆட்கொண்டு விட்டாளே என்று கவிதை நடையில் சந்தோஷத்தில் விழி பிதுங்கி நிற்கிறார். அதனால் இருவருக்கும் திருமணம் நடக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியாக காலங்கள் ஓடியது. யமனுக்கும் சிறிது காலம் கழித்து மகன் பிறக்கிறான். குடும்பம் மகிழ்ச்சியாக உள்ளது. சிறிது காலத்தில் மனைவி மேல் சிறு சலிப்பு ஏற்படுகிறது. யமன் நினைக்கிறார், மேலுலகம் போய்விடலாமா? மனைவி தினமும் சாம்பார் சாதமும் உப்புமானும் போட்டு கொள்றா. ஆனா அந்த பையன் என்னடான்னா நம்ம மேல ரொம்ப பாசமா இருக்கான். பையன் விட்டுட்டு போக மனசு வரல. இருந்தாலும் ஒரு கட்டத்துல யமன் மேலுலகம் செல்வதாக உறுதி செய்து விடுகிறார். அப்போது மகனை கூப்பிட்டு, மகனே, நீ சிறந்த வைத்தியனாக வேண்டும், மரணத்தையும் வெல்ல வல்லவன் என்ற பெயரை வாங்க வேண்டும். அதுக்கு மகன் கேட்கிறான், எப்படி அப்பா? யமன் சொல்றார், நீ மருந்து கொடுப்பதற்கு முன்னே பார்த்துக்கொள், நான் அங்கே இருக்கேனா இல்லையா என்று. நான் அங்கே இருந்தால் நீ வைத்தியம் செய்யாதே, நான் அங்கு இருந்தால் நீ வைத்தியம் செய்யாதே என்று கூறி மகனை தழுவி கண்ணீர் விட்டு மறைந்து விடுகிறார். பல ஆண்டுகள் கழித்து மகன் வைத்தியம் படித்து வைத்தியத்தில் வல்லுநராக வருகிறார்.
அவன் வந்த பிறகு அந்த ஊரில் ஒருவர் இறக்கும் தருவாயில் உள்ளார். அவருக்கு யமனின் மகன் வைத்தியம் செய்கிறார். அங்கே அவரின் அப்பா இல்லை, அதாவது யமன் இல்லை. அதனால் அவர் பிழைத்துக் கொள்கிறார். மருத்துவம் வெற்றி பெறுகிறது. மக்கள் மகிழ்ச்சியில் கொண்டாடுகிறார்கள். அந்த ஊர் மாளிகையிலிருந்து அரசனின் அழைப்பு. அரசன் கூறுகிறார், என் மகளுக்கு உடல்நிலை சரியில்லை. என் மகளை காப்பாற்றினால் அவளையும் ராஜ்யத்தையும் தருகிறேன் என்று கூறுகிறார். அதை கேட்ட யமனின் மகன் இளவரசியின் அறைக்குள் நுழைகிறான். அங்கதான் அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், யமன் அங்கு நின்று கொண்டிருந்தார். யமன் அங்கே உள்ளே இருக்கிறார். மகன் என்ன செய்வது என்று யோசிக்கிறான். அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. பின் வாசலை நோக்கி கத்துகிறான். அம்மா, அப்பா இங்கேதான் இருக்கார் என்று கத்துகிறான். வாசலிலிருந்து குரல், என்னடா சொல்ற, எங்க இருக்கா உங்க அப்பன்? குரலை கேட்ட யமன், ஐயையோ, இது மனைவியின் குரலாச்சே. துடி துடித்து காற்று வேகத்தில் ஓடிவிடுகிறார். பின்னர் இளவரசியின் உயிரை யமனின் மகன் காப்பாற்றுகிறான். இளவரசியின் இளவரசியையும் ராஜ்யத்தையும் கைப்பற்றுகிறான் யமனின் மகன். கருத்து: யமனாயிருந்தாலும் இல்லை எவனாயிருந்தாலும் பொண்டாட்டிக்கு பயந்துதானே ஆகணும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ரகுராமன் ராமலிங்கம். நன்றி.